kidney பிரச்சனைகளை ட்ரீட் பண்றதுக்கு ரெண்டு விதமான டாக்டர் இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
ஆஹா.
வணக்கங்க, நான் உங்க சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் Niranjanraj, நிரஞ்சன் மருத்துவமனை, Perambalur. ஒருத்தர் வந்து Urologist, இன்னொருத்தர் வந்து நெஃப்ராலஜிஸ்ட். நம்ம Urologist என்னென்ன பார்ப்பார்னா, சிறுநீரகத்திலேயோ சிறுநீர் பாதையிலையோ உருவாகும் கற்கள், கட்டிகள் மற்றும் அடைப்புகளுக்கு மருந்து மாத்திரை மூலமாவோ ஆப்ரேஷன் மூலமாவோ ட்ரீட்மெண்ட் பார்ப்பார். இது மட்டும் இல்லாம சிறுநீரக கிருமி தொற்று, நீர்க்கசிவு, ஆண் மலட்டுத்தன்மை பிரச்சனைகள், ஆண் உறுப்பு நோய்கள் மற்றும் hernia, hydrocele போன்ற ப்ராப்ளம்க்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். இப்போ நம்ம நெஃப்ராலஜிஸ்ட் என்னென்ன பார்ப்பார்னா, கிட்னியில் உருவாகும் நீர்க்கட்டிகள், சிறுநீரக கிருமி தொற்று, சர்க்கரை நோய், பிபி போன்ற பிரச்சனைகளால் உருவாகும் நீரிழிவு நோய்கள், நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பால் உண்டாகும் உப்புநீர் பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை மூலியமாவோ ஊசி மூலியமாவோ ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். இது இல்லாம சிறுநீரக செயலிழப்பு, அதாவது கிட்னி ஃபெயிலியர்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு Dialysis மூலியம் சிகிச்சை அளிப்பார். சில நேரத்துல Urologist, நெஃப்ராலஜிஸ்ட் ரெண்டு பேரும் இணைந்து பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற சூழ்நிலைகள் உருவாகும். உதாரணத்துக்கு நம்ம கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ்க்கு பண்ற kidney transplant சர்ஜரி, அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ கிட்னியை பொறுத்தவரை நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு எந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணுன்றது முன்கூட்டியே தெரிஞ்சு போய் பார்க்கறது நல்லது. நன்றி.